அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை முதன் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு அப்படின்னு வந்து சொல்லாங்க. நம்ம எல்லாருக்கும் பெரும்பாலும் இருக்கக்கூடிய பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனை தான். யாருமே வந்து வேணும்னே கடன் வாங்குறதில்ல. ஏதாவது ஒரு சூழ்நிலையில் வாங்கிடுறோம். அதை வந்து திரும்ப கட்டுறதுக்கு நமக்கு போதுமான அளவுக்கு பணம் வந்து கிடைக்க மாட்டேங்குது. ஏன்னா குடும்ப செலவுக்கே சரியாக போயிடுது. அந்த மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் நம்ம யாருக்கிட்ட கடன் கொடுக்கணுமோ அந்த தொகையில் ஒரு சிறு பகுதியை எடுத்து வைப்பதன் மூலமாக நிச்சயமாக நம்மளுடைய கடன் பிரச்சனையை வந்து தீரும். அதாவது அந்த கடனை அடைப்பதற்குண்டான பணம் வந்து நமக்கு கிடைச்சிட்டே இருக்கும். இந்த குறிப்பிட்ட நேரம்னு சொன்னேன் இல்லையா, அந்த நேரத்தின் பெயர் தான் வந்து மைத்ர முகூர்த்த நேரம் அப்படின்னு சொல்லுவோம். இந்த மைத்ர முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது கேலண்டர்லாம் இருக்காது. சித்தர்களால் நமக்கு கொடுக்கப்பட்ட நேரம் அப்படின்னே வந்து இதை சொல்லலாம். மாதத்துல ஒரு முறையோ ரெண்டு முறையோ சில சமயங்கள்ல மூன்று முறையோ மட்டுமே இந்த மைத்ர முகூர்த்த நேரம் வந்து வரும். இந்த டிசம்பர் மாதத்துல ஏற்கனவே ஒரு மைத்ர முகூர்த்த நேரம் வந்து முடிஞ்சிருச்சுங்க. இதுதான் வந்து கடைசி வாய்ப்பு டிசம்பர்ல, அதாவது இந்த வருடத்தில் கடைசி மைத்ர முகூர்த்தம் அப்படிங்கிறது தான் இப்போ உங்களுக்கு சொல்ல போறேன். இது என்னைக்கு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் 22ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வருதுங்க. நேரம் அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா மதியம் 1:28லேருந்து 3:15 வரைக்கும் இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, இந்த நேரத்தில் தான் நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை வந்து செய்யணும். ஏன்னா அப்போ தான் வந்து நல்ல பலன் வந்து கிடைக்கும். அதனால் ஆஃபீஸ் போகிற பெண்களாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த டைமை வந்து நீங்கள் மறக்காமல் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொல்ல போகிற இந்த விஷயத்தையும் செஞ்சுருங்க. சீக்கிரமாகவே உங்களுடைய கடன் பிரச்சனை வந்து தீரும். மேலும் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு உகந்த நாளாக இருக்கிறதுனால செல்வம் சேர்ப்பதற்குண்டான ஒரு சின்ன முறையும் வந்து சொல்லி கொடுத்துட்றேன். இதன் மூலமாக நமக்கு வந்து செல்வமும் அதிகரிக்கும். இதன் மூலமாக கடன் பிரச்சனையும் வந்து தீரும். இப்போ மைத்ர முகூர்த்தம் அப்படிங்கிறது நம்ம சேனலில் ரெகுலராக வந்து நான் அப்லோடு பண்ணிகிட்டே தான் இருக்கிறேன். ஒரு சில வீடியோக்களில் அது எந்த மாதிரி செய்யணுங்கிறத நான் செஞ்சும் வந்து காட்டியிருப்பேன். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா நம்மளுடைய பழைய வீடியோவில் வந்து பாருங்கள். இப்போ நான் சொல்கிறதே வந்து உங்களுக்கு புரியிற மாதிரி தான் சொல்லுவேன். அதனால் அப்படியே வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வீட்டில் இருக்கிற பெண்களாக இருந்தாலும் சரி, ஆஃபீஸ்க்கு போகிற பெண்களாக இருந்தாலும் சரி, நீங்கள் எத்தனை பேர்த்துக்கிட்ட கடன் வாங்கியிருந்தீங்களோ அத்தனை மொய் கவர் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதாவது கிஃப்ட் கவர் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இல்லைன்னா தனியாக பர்ஸு வந்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த கடன் வாங்கணும்னு சொன்னேன் இல்லையா, அது வந்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸாகவும் இருக்கலாம், தெரிஞ்சவங்களாகவும் இருக்கலாம், இல்லைன்னா பேங்க்காகவும் இருக்கலாம். மேலும் கடன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நகைக்கடன், வீட்டு கடன், கார் கடன், இல்லை பணமாக வாங்கியிருக்கீங்க அப்படின்னு எந்த மாதிரி வாங்கியிருந்தாலும் அதை கடன்னே நீங்கள் எடுத்துக்கணும். மேலும் இது பேங்க்கில் வாங்கினாலும் கடன் தான், தெரிஞ்சவங்க கிட்ட வாங்கினாலும் கடன் தான். சரிங்களா? எங்கே வாங்கியிருந்தாலும் நம்ம சீக்கிரமாக அடைக்கணும் இல்லையா, அதுக்காக தான் நம்ம இதை செய்ய போகிறோம். இப்போ மொய் கவர்னு சொன்னேன் இல்லையா, அந்த கிஃப்ட் கவரு, நான் சொன்ன இந்த நேரம் சொன்னேன் பார்த்தீங்களா, மைத்திர முகூர்த்த நேரம், அந்த நேரத்தில் ஒரு குறிப்பிட்ட அளவு அமௌண்ட்டு வந்து நீங்கள் அந்த கவரில் போட்டு வைக்கணும். இப்படி எத்தனை பேர்த்துக்கிட்ட வாங்குனீங்களோ அத்தனை கவர் நீங்கள் தனித்தனியாக எடுத்து வச்சுக்கணும். அந்த கவரில் தனித்தனியாக பணம் போடணும். இப்போ 3 பேர்த்துக்கிட்ட வாங்கியிருக்கீங்க அப்படின்னா 3 கவர் எடுத்து வச்சுக்கோங்க. யார்கிட்ட வாங்குனீங்களோ அவங்க பேரை வந்து கவர் மேலே எழுதுங்க. அது வந்து ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸாக இருந்தாங்க அப்படின்னா அவங்களுடைய பேர் எழுதுங்க. பேங்காக இருந்துச்சுன்னா பேங்க்கோட பேர் எழுதுங்க. எவ்வளோ ரூபாய் மொத்தமாக வாங்கியிருக்கீங்களோ அந்த அமௌண்ட்டை எழுதி கடன் தீர வேண்டும் அப்படின்னு சொல்லி அந்த கவருக்கு மேலேயே எழுதிருங்க. கவருக்குள்ளே வந்து 10 10 ரூபாவாவது வைங்க. இப்போ 3 கவர்னால் 3 கவர்லேயும் தனித்தனியாக 10 ரூபாய் வைங்க. இதே போல் பர்ஸில் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா பணத்தை வைங்க. பர்ஸில் வந்து நம்ம எழுத முடியாது இல்லையா, அதனால் சின்னதாக ஒரு பிரியாணி இலையில் எழுதியோ இல்லை வெள்ளை பேப்பரில் எழுதியோ வந்து நீங்கள் வைக்கணும். இது ஒரு முறை. இப்போ வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே பேங்க்குக்கு இந்த சமயத்தில் டிரான்சாக்ஷன் பண்ண முடியும், கொஞ்சம் வட்டி தொகை என்னால் கட்ட முடியும்னு நினச்சிங்கன்னா அந்த நேரத்தில் ஆன்லைனில் நீங்கள் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணிக்கலாம். பேங்க்குக்குனாலும் சரி, இல்லை தெரிஞ்சவங்க கிட்ட வாங்கியிருந்தீங்க இல்லை அவங்களுக்கு கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, நீங்கள் இந்த நேரத்தை பயன்படுத்தி ஒரு சிறிதளவு தொகையை வந்து நீங்கள் டிரான்ஸ்ஃபர் பண்ணி விடலாம். இல்லை நேரில் பார்க்குற மாதிரி தூரத்தில் தான் இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் கொஞ்சம் பணத்தை வந்து இந்த நேரத்தில் கொடுத்துட்டு வரலாம். அப்படி நேர்லேயும் பார்க்க முடியாது, ஆன்லைன்லேயும் டிரான்சாக்ஷன் பண்ண முடியாதுங்கிற சூழ்நிலையில் இருக்கிறவங்க இது போல் கவரில் தனியாக எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம அவங்களுக்கு எப்போ வந்து பணத்தை கொடுப்பதற்கான வாய்ப்பு கிடைக்குதோ அப்போ அந்த பணத்துலேருந்து கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு இப்படி கவரில் நீங்கள் எடுத்து வச்சிங்க பார்த்தீங்களா, இதை சேர்த்து அது கூட கொடுங்க. நிச்சயமாக வந்து உங்களுடைய கடன் பிரச்சனை வந்து தீரும். இந்த கவரை எங்கே வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா பூஜை அறையில், செல்ஃபில் அந்த மாதிரி வச்சுக்கோங்க. இல்லைன்னா உங்களுடைய பீரோலேயே வந்து வச்சுக்கோங்க. இது போல் ஒவ்வொரு மைத்திர முகூர்த்த நேரமும் வந்து நான் சொல்கிறேன். அந்த நேரத்துலையெல்லாம் நீங்கள் இதே போல் இதே கவரையை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். முன்ன 10 ரூபாய் வச்சிங்களா, இப்போ வந்து இன்னொரு 10 ரூபாய் நீங்கள் சேர்த்து வச்சு இதே கவரையை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இதில் வந்து பேப்பரில் யார்கிட்ட கடன் வாங்கினீங்களோ அவங்க பேர் எழுதி பர்ஸில் போடுங்கன்னு சொன்னேன் இல்லையா. இந்த மாதிரி பண்ணுறதை விட பிரியாணி இலை இருக்கு இல்லையா, அதை ஒன்று நல்லதாக கிளியாததாக பார்த்து எடுத்துட்டு அதில் ப்ளூ கலர் பெண்ணால் நீங்கள் யார்கிட்ட வாங்கினீங்களோ அவங்களுடைய பெயர் எழுதி அந்த கடன் தொகையும் எழுதி கடன் தீர வேண்டும்னு எழுதுனீங்கன்னா இன்னும் நல்ல பலன் வந்து கிடைக்கும். பிரியாணி இலை எல்லாருக்கும் கிடைக்காது அப்படிங்கிறதுனால தான் நான் பேப்பரில் எழுதி வைக்க சொன்னேன். பிரியாணி இலை கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் அதையே வந்து பயன்படுத்துங்க. சரி, இது கூடவே நமக்கு பணம் சேர்வதற்குண்டான ஒரு சின்ன பரிகாரத்தையும் செஞ்சிட்டோம் அப்படின்னா கடன் அடைப்பதற்குண்டான பணம் வந்து நமக்கு கிடைச்சிட்டே இருக்கும். இப்போ என்ன பண்ணுறீங்கன்னா, ரெண்டே ரெண்டு பொருளை இந்த பர்ஸில் வந்து நீங்கள் போட்டு வைங்க. அதாவது பர்ஸில் பணம் எடுத்து வச்சவங்க அதில் போடுங்க, இல்லை கவரில் எடுத்து வச்சுருந்தீங்கன்னா கவரில் வந்து போடுங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2 ஏலக்காய், ஒரு துண்டு பச்சை கற்பூரம். இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா பணவசியத்தை ஈர்க்கக்கூடியது. சரிங்களா?
அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லானது. எந்த இடத்துல நல்லா வந்து ஒரு வாசம் இருக்கோ அங்கே வந்து மகாலட்சுமி தாயார் வந்து குடியிருப்பாங்க. இந்த வகையில் பார்க்கும்போது இந்த ஏலக்காய் ஆகட்டும் பச்சை கற்பூரமாகட்டும் ரெண்டுமே அற்புதமான தெய்வீகமான மனம் வீசக்கூடிய பொருள் அப்படின்னே சொல்லலாம். இன்னும் நிறைய பொருட்கள் இருக்குது, ஆனால் இதுனா நமக்கு சீக்கிரமாகவும் கிடைக்கும் இல்லையா, அதனால் நான் இதை வந்து சொல்லியிருக்கிறேன். இப்போ நீங்கள் இதை எடுத்து இந்த 2 ஏலக்காய் ஒரு துண்டு பச்சை கற்பூரம், நீங்கள் 3 கவர் வச்சுருந்தீங்கன்னா 3 கவர்லேயும் போட்டு வைங்க, பர்ஸில் வச்சுருந்தீங்கன்னா 3 பர்ஸ்லேயும் வந்து போட்டு வைங்க. இது போல் போடுவதன் மூலமாக இந்த ஏலக்காயும் பச்சை கற்பூரமும் எந்த பொருளோட நம்ம சேர்த்து வைக்கிறோமோ அந்த பொருளை வந்து பெருக்கி தரும். இப்போ நம்ம எது கூட வச்சுருக்கோம்? பணத்தோடு வச்சுருக்கோம். அப்போது அந்த பணம் வந்து நமக்கு பெருகிட்டே இருக்கும். இப்படி பணம் பெருகிட்டே இருந்துச்சு அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து கடன் அடைச்சிடலாமா? இப்போ ஒரே நேரத்தில் நம்ம அற்புதமான 2 பரிகாரங்கள் வந்து செஞ்சுருக்கோம். ஒன்று, கடன் தீர்ப்பதற்கு அந்த நேரத்தில் பணத்தை எடுத்து வச்சுருக்கோம். இது 100% வந்து கடனை தீர்ப்பதற்கு உங்களுக்கு உதவி செய்தே தீரும். ஏன்னா இது வந்து சாதாரணமாக நம்ம செய்கிற பரிகாரம் கிடையாது. சித்தர்கள் வாக்கு அப்படிங்கிறது என்னைக்கும் பொய்யானதும் கிடையாது. மேலும் இந்த மைத்திர முகூர்த்த நேரத்தை பயன்படுத்தி நிறைய பேர் வந்து கடன் அடைச்சிருக்காங்க. அதனால அதிசக்தி வாய்ந்த நேரம் இது. இந்த நேரத்தில் நம்ம இது போல வந்து பயன்படுத்துகிறோம். மேலும் நம்ம இந்த பணத்தோட ஏலக்காய் பச்சை கற்பூரம்லாம் போட்டு வைக்கிறோம் பார்த்தீங்களா, இது வந்து பண ஈர்ப்பை ஏற்படுத்தி தரும். அதுவும் அந்த குறிப்பிட்ட ஒரு நேரம் சொன்னோம் பார்த்தீங்களா, 1:28லேருந்து 3:15 வரைக்கும் இருக்கும்னு சொன்னேன் இல்லைங்களா. அதில் அந்த 1:28 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சுக்கிர ஓர நேரத்தில் வருது. ஏன்னா வெள்ளிக்கிழமை மதியம் 1 to 2 அப்படிங்கிறது சுக்கிர ஓர நேரம். அப்போ நீங்கள் 1:28லேருந்து 2 மணிக்குள்ள இது போல் பணத்தோட ஏலக்காயும் பச்சை கற்பூரத்தையும் வச்சிட்டிங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து உங்களுக்கு பண சேர்க்கை உண்டாகும். வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிர ஓர நேரத்தில் பணவசியம் செய்வதற்கு நம்ம எந்த பரிகாரம் செஞ்சோம் அப்படின்னாலும் நிச்சயமாக வந்து அதில் பலன் கிடைத்தே தீரும். இதில் மாற்று கருத்து அப்படிங்கிறதே கிடையாது. அதனால அந்த அரை மணி நேரத்துக்குள்ளே நீங்கள் இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா பணமும் வந்து நமக்கு சேரும். ஒரே கல்ல 2 மங்கான்னு சொல்லுவோம் இல்லையா, அது போலதான் இந்த பரிகாரம். நம்பிக்கையோட பண்ணுங்க. இந்த வருடத்தின் கடைசி மைத்திர முகூர்த்தம் வந்து இதுதான். அதனால யாரும் வந்து தவற விடாதீங்க. இது குறித்து எந்த மாதிரி பணம் எடுத்து வைக்கணும், அதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சு அப்படின்னு என்னுடைய பழைய வீடியோவோட லிங்க் வந்து நான் கொடுக்குறேன். அதில் டீட்டெயிலாக செஞ்சே காட்டியிருப்பேன். அதை நீங்கள் பார்த்து அது மாதிரி கூட செய்யலாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மற்றவங்களோட பகிர்ந்துக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.